மதுரை மாநகரிலே சங்கம் வளர்த்து தமிழை வளர்த்த மதுரையில் இரண்டாவது மாநில மாநாடு அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த மாநில மாநாட்டை மிக பெரும் வெற்றி சக்தியாக மாற்றி வருகின்ற 2026 சட்டமன்றத்தில் மாபெரும் ஒரு ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தி காட்ட இந்த மாநாட்டை வெற்றிகரமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் உள்ளது. அந்த வகையில் கோவை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஒரு 5000 தொண்டர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அந்த பகுதியில் உள்ள அந்த சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து நிர்வாகிகளும், வட்டக்கழகம், பகுதி கழகம், சார்பு அணிகள், மகளிர் மற்றும் அனைத்து அமைப்புகளும் இணைந்து 5000 தொண்டர் திரளாக கலந்து கொள்ளவும். உங்களுக்கு வேண்டிய அத்தனை ஒத்துழைப்பும் மாவட்ட கழகத்தின் சார்பாக வழங்கப்படும்.